கௌதம் சீக்கிரம் கிளம்பு, டைம் ஆறுது. அவ்வளவு தூரம் போக வேண்டாமா? அம்மா பரபரத்தாள். எதுக்கும்மா இவ்வளோ அவசரப்படுத்துற? கொஞ்சம் பொறுமையா இரு. இது கௌதம் உனக்கென்னடா? காலேஜ் சீட் வாங்க நான் படும் பாடு எனக்கு தான் தெரியும். அம்மா புலம்பல். ஆரம்பத்தில் சற்று கோபம் வந்தது கௌதமிற்கு. நான் ஒன்றும் உன்னை அலைய சொல்லவில்லையே. நீதான் என்னை இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும்னு பாடாய் படுற. எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. சும்மா வாயை மூடு. உன் பெரியப்பா பையனை பாரு, அத்தை பெண்ணை பாரு, ஏன் பக்கத்து வீட்டு முரளி, இவ எல்லோரும் நல்லா படிச்சுட்டு வெளியே வந்து இப்போ நல்ல நிலையில இருக்கா. நீ என்ன சினிமா படம் எடுக்க போறியா? சும்மா வாயை மூடு, என்னோட வா. அம்மா சற்று உணர்ச்சி வசப்பட்டு பேசினாள். கௌதம் இனியும் பேசி பிரயோஜனம் இல்லை என்று புரிந்து கிளம்ப ஆரம்பித்தான். கௌதம் அப்பா வெளியூரில் வேலை. பெரிய சம்பளம் என்று சொல்ல முடியாவிட்டாலும் ஓரளவிற்கு நல்ல வேலையில்தான் இருக்கிறார். கௌதமிற்கு ஒரு தங்கை, ஒரு தம்பி. அம்மாவிற்கு இவன் சிறியவனாய் இருக்கும் பொழுதே இன்ஜினியரிங் படிப்பில் மோகம். ஆனால் ஆரம்பத்தில் இருந்தே கௌதம் படிப்பை வெறுத்தான். அவனுக்கு திரைத்துறையில் கேமராமேனாக போக ஆசை. ஒரு கனவும் கூட. ஒரு படத்தில் கதை, பாடல் இவற்றை ரசிப்பதில் அதிக கவனம் செலுத்த மாட்டான். மாற்றாக கேமரா தொழில் நுட்பம் பற்றியே யோசித்திருப்பான். அப்பாவிடம் ஒருமுறை இதை பற்றி பேச, அடிக்கழுதை, சினிமாவா? அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு ஒத்து வராது. ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு என்றார். அம்மாவோ அடிக்கடி சொந்தக்காரர்களிடம் என் பையன் இன்ஜினியரிங் படிக்கப் போகிறான் என்று சொல்லிக்கொண்டு இருப்பாள். இதோ கிளம்பியாச்சு. இன்ஜினியரிங் படிப்பு நுழைவுத் தேர்வுக்கு எல்லாம் எழுதி முடித்தாகி விட்டது. யாரை யாரையோ பார்த்து எப்படியோ சீட் கிடைத்து விட்டது. அம்மா ஆகா ரொம்ப சந்தோஷமாயிருக்கு கௌதம், நீ நல்லா படி என்றாள். என்னத்தை படிக்கிறது, ஒன்றும் பிடிக்கல மனசுக்குள் பெருமினான். என்னால் கட்டாயம் இதை படிக்க முடியாது. என் கவனம் முழுக்க கேமரா தொழில்தான். என்ன செய்கிறது, சீட் வேற வாங்கியாச்சு. அப்பா கிட்ட சொல்லலாம்னா செருப்பாலேயே அடிப்பா. மனதிற்குள் போராட்டம். இதை இப்படியே விட்டால் ஊ முடியாது. மாமா தான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். எங்க அப்பா அம்மா கேட்கல. தயவு செய்து நீங்க சொல்லுங்கோ. எனக்கு சுத்தமாக இன்ஜினியரிங் படிக்க விருப்பமே இல்லை. சொன்னா புரிந்து கொள்ள மாட்டேங்கிறா. அழுதே விட்டான் கௌதம் தன் தாய் மாமனிடம். இவருக்கு கல்யாணமாகி விட்டது. ஆனால் குழந்தைகள் இல்லை. கௌதம் மேல் தனி பிரியம். இவர் மேல் கௌதம் அப்பாவிற்கு கொஞ்சம் மரியாதை உண்டு. பெரிய பள்ளியில் தலைமை ஆசிரியர் கொஞ்சம் கண்டிப்பு ஆனவர். நீ முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டாமா கௌதம்? இப்ப சீட் வாங்கின அப்புறம் சொல்லுறியே? சற்று நிதானமாய் கேட்டார். பயம்தான் மாமா. நானும் சொல்லி பார்த்தேன். அவ கேட்கலை. தயங்கி பேசினான் கௌதம். சரி, நீ ஒன்றும் பேசாதே, நான் பார்த்துக்கிறேன் தைரியம் சொன்னார் மாமா.
அன்று மாலை கௌதம் வீட்டில் அவனுக்கு என்ன படிக்க விருப்பமோ அதை படிக்க வைக்கிறது தானே நல்லது. பிடிக்காத இஷ்டம் இல்லாத ஒன்றை அவன் மேல் திணிப்பது சரியில்லை. நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். அப்புறம் உங்கள் இஷ்டம். இன்றைய கால நட்பையும் மனசிலே வச்சுக்கோங்க. அவர்களுக்கு இஷ்டம் இல்லாத ஒன்றில் நாம் சேர்த்தால் அது நன்மையில் முடிகிறது இல்லை. சிக்கல்தான். யோசிங்க மாமா தெளிவாய் பேசினார். அம்மாவும் அப்பாவும் பலமுறை இரவு முழுவதும் கலந்தாலோசித்தனர்.
மாமா கூறியது சரி என்று தோன்றியது. மறுநாள் கௌதம் மற்றும் மாமாவை உடன் வைத்தே விபரமாகவும் நிதானமாகவும் பேசினார் கௌதம். தன் விருப்பத்தை தெள்ளத் தெளிவாய் விவரித்தான். அவன் விருப்பம் போல் செய்யட்டும். சினிமா தொழில் ஒன்றும் கேவலம் கிடையாதே. கேமரா தொழில்நுட்பம் அற்புதமான கலை. அவன் படிக்கட்டும் என்றார் மாமா. பெற்றோர் சம்மதித்தனர். இன்று கௌதமன் சினிமாவில் கொடிகட்டி பறக்கிறான். அம்மா அட என் பையன் பெரிய கேமராமேன். ஜோடிக்கிளிகள் படத்தில் இவன்தான் கேமராமேன் பாருங்கோ நல்லா இருக்கு. பெருமிதத்தில் சந்தோஷ நிலையில் கௌதம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.